அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டான சுவையான ஒரு மீன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் மீன் வாங்கி கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்துட்டு மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகா சேர்த்துட்டு மிக்சியில் நல்லா வதக்கி எடுத்துருங்க. இது கூட அரை மூடி தேங்காய் அரைச்சி பால் புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் தேங்காய் பாலையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு புளி கரைச்சி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டுக்கு உப்பு சேர்த்து கரைச்சிருங்க. இது கூட நம்ம 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், மஞ்சள் தூள் வந்து மல்லிலேயே இருக்கிறதுனால நான் சேர்க்கல, நீங்கள் தனியாக மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இதை கரைச்சி தனியாக வச்சிடலாம். ஒரு கைப்பிடி வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சின்ன வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். இப்போ ஆயில் விட்டுட்டு வெந்தயம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு, ஜீரகம் அதாவது கடுகு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து இந்த மாதிரி தாளிக்காமல் உங்ககிட்ட கறிவிடம் தாளிப்பு வடகம் இருந்தால் அதை சேர்த்து கூட நீங்கள் தாளித்து ஆணத்தை ஊற்றிடலாம். ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடும். எங்களுக்கு இந்த மாதிரி செய்கிறதா ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் இந்த மாதிரி தாளிச்சிக்கிறேன். இப்போ சின்ன வெங்காயத்தை உள்ளே சேர்த்துட்டு நல்லா வதக்கின பிறகு ஒரு தக்காளி சேர்த்து அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்ந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு நம்ம காரத்துக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கருவேப்பிலை 2 கொத்து சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம கரைச்சி வச்ச குழம்பு வந்து உள்ளே சேர்த்துடலாம். அவ்வளோதான். தண்ணி விட்டு கழுவி ஊற்றிட்டு உப்பு புளிப்பு எல்லாம் டெஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம மீனை உள்ளே சேர்த்துடலாம். இந்த ஸ்டேஜில் மண்டை மட்டும் சேர்த்து நான் கொதிக்க வச்சுக்கிறேன். மீன் கரைஞ்சி போயிடும். இப்போ நீங்கள் மாங்காய் இருந்துச்சுன்னா மாங்காய், மீன் இதெல்லாம் ஒரு கொதி வந்த பிறகு சேர்த்துக்கோங்க, ரொம்ப சுவையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ திறந்து விட்டுட்டு மிச்சம் இருக்கிற நம்ம மீனையும் உள்ளே சேர்த்துடலாம். குறிப்பாக குழம்பு வந்து கொதி வந்த பிறகு தான் மூடியை திறக்கணும், அதுக்கு முன்னாடி நீங்கள் திறக்கக்கூடாது. மீன்லாம் உள்ளே சேர்த்துட்டு ரொம்ப கொதிக்க விடாதீங்க. ஒரு 10 நிமிஷம் கொதித்த பிறகு திறந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு ரெடியாகி வந்துடும். ஸோ அவ்வளோதான். மல்லி இலை தூவி மூடி போட்டு திறந்து பாருங்கள். மாஷா அல்லா, சூப்பரான ஜிகுனா மிதக்க மிதக்க கத கதண்டு ஒரு மீன் குழம்பு ரெசிபி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மீன் குழம்பு பார்த்தீங்கன்னாக்கா ஒயிட் ரைஸ் கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். தேங்காய் பால் சோறு, ஒயிட் ரைஸ், சப்பாத்தி, இடியாப்பம், இட்லி, தோசை இதுக்கெல்லாம் சேர்ந்து சாப்பிட்றதுக்கு செம்ம சைடிஷாக இருக்கும். ஸோ அடுத்தடுத்து தேங்காய் பால் சோறு அண்ட் மீன் குழம்பு ரெசிபி வர இருக்கிறது. தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். அதுக்கு புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.